இது என்ன குழம்புக்காமா கிரேவிக்கா?
ம். ஆமாமா.
இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கா?
ம்.
இது பாராமா என்ன ஓட்டம் ஓடுது. எம்மா போ, கட் பண்ணி தானே வாங்கிட்டு வந்த குட்டி குட்டியா. நல்லா ரெட்டா இருக்கு. இல்லை லெக் பீஸ்லாம் கிடக்குதோ. இல்லை பீஸ்லாம் நல்லா லெக் பீஸ். என்னடா
என்னடா பேசு?
சண்டே ஸ்பெஷலா?
சண்டே இன்னைக்கு,
சண்டே முடிஞ்சிருச்சு இன்னைக்கு.
சண்டே இல்லை
என்ன மண்டேவா?
சண்டே முடிஞ்சிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் என்னன்ட்டு. இன்னைக்கு நான் தான் செய்ய போகிறேன்.
அது நான் என்ன வந்து உட்கார வச்சுட்டு அவர் செய்ய போறாராம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளியை கழுவிப்போம். தக்காளி அரிஞ்சுப்போம்.
ம்.
வணக்கம், வாங்க. இன்னைக்கு எங்க பையன் தான் செய்ய போகுது சிக்கன் கிரேவி செஞ்ச போது. அது சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் கிரேவி செய்ய போது. நான் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு தான் நிற்கிறேன். இது இன்ன இதுலேருந்து இவர் சமையல் தான் இது. இப்போ இது வந்து மசாலா வறுத்து அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, மிளகா, வரமிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு. இதை நம்ம வந்து வெறும் சட்டியிலே வறுக்க போகிறோம். அப்படியே ஃபுல்லாக சாய்மா.
மஞ்சத்தூள், இது கறியை கறியை கொட்டு மச்சான் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ என்ன பண்ண போனால் சிக்ஸ்டி ஃபைவ் வேற யாரும் இல்லை, நம்ம நண்பர் தான் கொட்டு மச்சான். எல்லாம் வெளிநாட்டில் ஒன்றா வேலை பார்த்தோம். இப்போ வந்து ஒரு வழி இல்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு.
ஆமா, ஆமா, வெளிநாட்டுல எல்லாரும் கப்பல்ல அடுப்பு கிச்சன்ல வேலை பார்த்தோம்.
கிச்சனில் அப்படியே மசாலாவை கொட்டிப்போம். அப்படியே லெமனு
அடுத்தது என்னப்பா போடுவ? கான் மாவுலாம் போடுவீங்களா?
எல்லாமே போடுவோம். இப்போ பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்காது, அதை தாண்டி இருக்கும்.
என்னென்னப்பா போடுவ?
இந்த ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன் இரு.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். சால்ட்டு தேவையான அளவு.
இந்த கலருக்கு கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் போடுறோம். அதுக்கு முன்னாடி வந்து முட்டையை உடச்சி வெள்ளைக்கரு மட்டும் கொட்டியாச்சு. ரசம் மச்சான் பெரட்ரா. அதே காத்து வாசம் வேற, சமைக்கவே இல்லை இன்னும் அதுக்குள்ளையா. போட்டு பரட்டு பரட்டு, அவ்வளோதான்.
ஏ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்க இருக்கு, போடலையா நீங்க?
இல்லை ஏ
டே அப்படியா இருக்கு,
ஐயோ ஐயோ மறந்துட்டோமே.
அதான்
மறந்துட்டீங்களா?
சரி போடுங்க, அதையும் போட்டுருவோம்.
போடு போடு போடு. அதான் இதான் போடு போடு போடு.
எடுக்குது போங்க.
அதான் முட்டை எல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு ஊற வைக்கலான்னு பார்த்தோம்.
இதுதான் இது, இந்தாங்க.
போடு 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 போடு. சாரி சாரி மறந்தாச்சு.
ஆ அவ்வளோதான். போட்டு பேசுற
போடு போடுறா. என்னடா டேய் இதெல்லாம் சொல்கிறது இல்லையாடா.
மறந்து நான் அங்கே தான் அரைச்சி வச்சேன் பாருமா, மறந்துட்டீங்க.
போட்டு பரட்டுறா. போதுமா? இன்னும் கொஞ்சம் போடவா?
கசப்பு ஏறிடும்.
அப்போ போதும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டம் லவங்க கிராம்பு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுருவோம். போட்டு அப்படியே இப்போ லைட்டாக கிண்டி விட்றோம். பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
நான் போடவா இல்லை நீயே தான் போடணுமா?
போடு போடு. யார் போட்டா நான் அந்த
இந்தா
போடுங்க, ரெண்டு
வெங்காயம்
இந்தா பூண்டு.
ரெண்டு ரெண்டு பேரும் போடுங்க.
பூண்டை போடு.
ஆ போடு, வெங்காயத்தை தள்ளு.
பூண்டை நசுக்கிருக்க வேண்டியதானே.
வேணாம் வேணாம், முழுசா இருக்கட்டும். போட்டா வெங்காயத்தை தள்ளிட்டா
சரி போடு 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 போடு. வெங்காயத்தை போடு. என்ன இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? போதுமா?
போதும் போறோமா.
சுண்டாடிச்சு. பச்சை மிளகா போடு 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 போடு.
இதில் போட்டா காரம் இருக்காது இல்லை.
போதும் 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 போடு போடு. தக்காளியும் போடு. தக்காளி தக்காளியும் போடு.
இருமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு.
தக்காளியை போட்டுட்டு போட வேண்டியதான். சரி எடு எடு.
அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம்
சரி போடு போடு. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்குப்பா வேலை.
மணி ஆயிடுச்சு, பசிக்குதே, வயிற்று பரட்டு மணி ஆயிடுச்சு.
ஆ போகிறோம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போடு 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 போடு. ஐயோ தெரிக்குதே. நானும் போடு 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 போடு.
தக்காளி போட்டுறவா? போடு போடு. நிறையா இல்லை, அது கிரேவி தானே, நல்லாயிருக்கும்.
ஆ தேவைதான், குழம்பு நல்லா இருக்கும். போதும் போதும் போ போதும் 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 விடு விடு.
குண்டானோட ஊத்துறேன்.
அதான் பயம். குண்டானோட குண்டானோட கவுந்துச்சுன்னா நம்ம குண்டான்லேயே அடிக்கணுமே தலையில, அது வேற.
இந்த வதங்கிறதுக்கு உப்பு,
போடு போடு போடு. கல் உப்பு
கல் உப்பு. ஆ அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும்மா.
அப்படியே வதங்கிட்டு இருந்தா அடி பிடிச்சி போயிடும். அடுத்த ஆ சிக்கனை போடு.
சிக்கனை போட்டுறவா? சஞ்சய் எடுக்கிறியா?
ம்
எடு.
போடு போடு சிக்கனை போடு
சிக்கனை போட்டுடுறேன்.
போடு போடு போடு.
இது நல்லா ஒரு கிலோமா, முக்கால் கிலோ எடுத்திருக்கேன்.
ம் ம்
இதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போருமில்ல.
சிக்ஸ்டி ஃபைவா?
என்ன பண்ணுங்க இது எல்லாப்பா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுங்க.
போதும் போதும் போதும்.
இதை வந்து
சாப்பிடும். பீஸ் போடணும். அதை அதை அப்படியே போடாத. க
ரெண்டு கோடு போட்டாதான் இது எல்லாம் மசாலாலாம் உள்ளே பிடிச்சி இருக்கும். போட்டுறியாப்பா?
போடுறோம் போடுறோம்.
ஆ என்ன போறோமா மெந்து வரும்.
போதும் போதும் போதும்.
அவ்வளோ அதிகமாக ஊத்துறத காமிச்சா
ம் பார்த்தீங்கன்னா லெக் பீஸை சீவியாச்சு. லெக் பீஸை சீவி அதையும் போடுறோம். ரைட்டு, ரொம்ப கிண்டுனா குழஞ்சி போயிடும். அப்படியே மேலே போல் அப்படியே பரட்டும். முரட்டு லெக்காக இருக்குது.
வாத்தா
அதான் என்னன்னு தெரியல. ஆமா, இல்லை முரட்டு லெக் பீஸாக இருக்குது.
ஆ தெரியல.
அப்படியே அரிஞ்சு வச்ச மல்லித்தூளை அப்படியே தூவிப்போம்.
மல்லி ஏலாமா?
மல்லி இலையா? சாரி சாரி, மல்லி இலை
ஆ மஞ்சத்தூள். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் சேர்க்குவேன். நீங்கள் வேணா ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குவேன். இப்போ நம்ம வந்து மசாலா வந்து வறுத்து அதை வந்து நல்லா பொடி பண்ணி மிக்சியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வறுத்ததை பார்த்தீங்க, நான் எடுத்துகிட்டு போகும்போது காட்டலை, இதில் நான் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன்.
இதாகிடுச்சு. அப்படியே லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொதிக்க விட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். தட்டை எடுத்து மூடு மச்சான். இந்த அப்படியே மூடு, அப்படியே மூடு, அப்படியே மூடு.
போடு, இரு இரு, ஒன்றா எடுக்கக்கூடாது, பத்தக்கூடாதுடா, ஒட்டிக்கும். போடு, பன்னெண்டு போடு.
ஆயிடுச்சா?
இது பொறிக்க ரெண்டு பேர். இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அனல் அடிக்குது, நம்ம தீயை இழுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். கல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்லப்பா, அதனால அப்படியே நுர வருது பாரு. செக்கு எண்ணெய் இது.
ம்.
ம் ம்
செக்கு எண்ணெய்னா அப்படிதான் நுரைச்சி வரும். ஆ கிண்டு
கிண்ட வேணாம், அப்படியே மூடு.
கிண்டுமா
ஒரு தட்டுங்க.
வெந்துட்டுல்ல. எம்மாடி அனல் அடிக்குதுடா.
இந்த மாதிரி இதை டேஸ்ட்டு பார்த்துருவோம். சூடு ஆறட்டும்.
ம் ஆ
இருப்பா இருப்பா, டேஸ்ட்டு அப்படியே சுடுது. உப்புலாம் இருக்கான்னு பார்ப்போமா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்து வந்தாப்பா.
கொஞ்சம் டேஸ்ட்டு டேஸ்ட்டு பாப்பா, இரு இரு. நீ பேசிக்கிட்டே இருப்ப, இரு வரேன் சாப்பிடும்.
பேசிக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கா பாரு, உள்ள மொறு பொண்ணு இருக்கா? அப்பா சுடுது.
ம் ம் அம்மா எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்தா இந்தா கரெக்டாக இருக்குல்ல? ம்
அதில் கருவேப்பிலை மட்டும் ரெண்டு கிள்ளி போட்டுப்போம்.
இந்தா அருமையாக இருக்குது.
உப்புலாம் உப்புலாம் போதும்.
எதுக்குமே வராதவங்க சிக்ஸ்டி ஃபைவ்னோட வேங்க வேங்கன்னு வந்து வாங்குறாங்க.
ம் என்னப்பா கருவேப்பிலை போட்டு
அதான் இப்போ பிடிக்குமா? எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சூடாக இருக்காது, இந்த பிடிச்சி வச்சிருப்பான்.
பொடிச்சிட்டு அப்புறம் அவ்வளோதான்.
சரி
சாப்பிடலாமாப்பா?
சாப்பிட்றலாம்
எல்லாம் ஒன்றா சேர்ந்து சா
சாப்பிட்டுடலாம்.
சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம்.
ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருவோமா?
ம்
சரி முத்தமா
ம்
அஜய், இது உனக்கு ஒரு லெக் பீஸு.
ம் ம் போதும், குழம்பு அதிகமாக போதும் போதும். இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
இலை சிறுசு. நான் இந்த நேரம் பார்த்தா அந்த ஆத்தாவும் இல்லை. அடுத்தது முட்டை. ஆனியனை வச்சிடுறேன் அப்படி. லெமனு.
தானே வந்துட்டு வந்துட்டு லெக் எடுத்து போட்டு சாப்பிட்றான். ஐயோ
நாங்கள் இன்னைக்கு தோப்புக்குள்ள எல்லாம் மசாலா வறுத்து அரைச்ச சிக்கன் கிரேவி சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை எல்லாம் வச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நாங்கள்
சாப்பிட ஆரம்பிச்சாச்சு ஆல்ரெடி.
சாப்பிட்டாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா எங்கள் பையனோட ஃப்ரெண்டு வந்திருக்காப்புல. அதனால இன்னைக்கு தடபுடலான ஒரு விருந்து வச்சுட்டோம் நாங்கள் இன்னைக்கு தோப்புக்குள்ள.
விருந்து.
நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இது மாதிரி சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.